உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
சத்யராஜ்கிட்ட எம்ஜிஆர் கேட்குறாரு. அப்போ எம்ஜிஆர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கார். சத்யராஜ் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேளு. சத்யராஜ்கிட்ட இப்படி கேட்ட உடனே எம்ஜிஆர் வந்து சத்யராஜ் ஏதோ பெருசாக கேட்பார், இல்லாட்டி பெருசாக அவர் கேட்கணும் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் மனசுக்குள்ளே விரும்புகிறாரு. சத்யராஜ் என்ன கேட்டார் அப்படின்னா,
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
விஜய் கதாநாயகனாக நடித்த மிகப்பெரிய வெற்றி படம் கில்லி. கபடி போட்டி படத்தில் ஆட்சி செய்வது அப்படின்றல அந்த உணர்வு படத்தை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே உண்டாச்சு அப்படின்னா அதற்கு காரணம் உண்மையாகவே கபடி பயிற்சி அளிக்கக்கூடிய ராஜேந்திரன், குணசேகரன் அப்படின்னு ரெண்டு பேரை வர வச்சு நேரு இண்டோர் ஸ்டேடியம் அங்கே தான் விஜய் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு காணத்தவறாதீர்கள்.